இன்னைக்கான அப்டேட்ஸ் விடாமுயற்சி. இந்த படத்தோடைய அடுத்த ஷெட்யூல் ஆஃப் ஷூட்டிங் பன்னெண்டாம் தேதி ஜனவரி அசர்பைஜானில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த ஷெட்யூலில் த்ரிஷா மற்றும் அஜித் குமார் ரெண்டு பேருமே இருக்க போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் விவி ஸ்டுடியோஸ் ப்ரொடக்ஷனில் பத்தாவது படம் பண்ண போகிறாங்க. இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியோடைய ஹீரோ அண்ட் ஓனர் யாருன்னா விஷ்ணு விஷால் தான். எப்பயுமே விஷ்ணு விஷாலோடைய ப்ரொடக்ஷனில் அவர் தான் ஹீரோவாக பண்ணுவார். பட் இந்த வாட்டி கொஞ்சம் மாறுதலாக இந்த படத்தில் அவர் வில்லனாக பண்ண போகிறான்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோ பண்ண போகிறான்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. இந்த படத்தோடைய கேரக்டர் கோகுல். இதுக்கு முன்னாடி இதற்குத்தானே ஆசைப்பட்டாய், பாலகுமாரா போன்ற நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. ரீசெண்ட் டைம்ஸில் கூட அவருடைய திரைப்படம் ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்குது. சிங்கப்பூர் சலூன் வெயிட்டிங். இந்த படமும் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் கங்குவா. இந்த படத்துடைய ஹீரோ சூர்யா அவர்கள். இவருடைய போர்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். பட் ஒரு சின்ன பேட்ச் ஒர்க் இருக்குது. ஒரு ரெண்டு நாள் ஷூட்டிங் பாக்கி இருக்கான். அந்த ஷூட்டிங்கை முடிச்சிட்டாங்கன்னா இந்த படத்துடைய மொத்த ஷூட்டிங்குமே முடிய போகுதுன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த ஷூட்டிங் வந்து இவிபி ஃபிலிம் சிட்டி சென்னையில் தான் நடக்க போகுது அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய லைனப்ஸ் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் இருக்குது. அடுத்தது ஒரு வேட்டையன் அப்படின்ற ப்ராஜெக்ட் டிஜே ஞானவேலோடைய டேரக்ஷனில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்தபடியாக அவங்க எல்லாருக்குமே தெரியும் லோகேஷ் கனகராஜோடைய டேரக்ஷனில் தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் அப்படின்ற ப்ராஜெக்ட் நடக்க போகுது. அதுக்கு அடுத்தபடியாக தலைவர் ஒன் செவன்ட்டி டூ அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலர் பார்ட் டூ பண்ண போகிறாங்கன்ற அப்டேட்டும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதுக்கு அடுத்தபடியாக தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ அப்படின்ற ப்ராஜெக்ட் மாரி செல்வராஜோடைய டைரக்ஷனில் சந்தோஷ் நாராயணனுடைய மியூசிக்கில் சூப்பர் ஸ்டார் rajini அவர்கள் ஒரு படம் பண்ண போகிறான்ற அப்டேட் கிடச்சிருக்கு. ஏற்கனவே சந்தோஷ் நாராயணனோட மியூசிக்கில் சூப்பர் ஸ்டார் rajini அவர்கள் கபாலி படத்தில் பார்த்துருப்போம். அதுக்கடுத்து காலா படத்தில் பார்த்துருக்கோம். இப்போ மீண்டும் சந்தோஷ் நாராயணோட இசையில் சூப்பர் ஸ்டார் rajini அவர்கள்ன்றது எனக்கு மிகப்பெரிய ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான ப்ராஜெக்ட் தலைவர் ஒன் செவன்ட்டி ஃபோர். இந்த ப்ராஜெக்டை கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் பண்ண போகிறான்ற அப்டேட் கேள்விப்பட்டிருக்கோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக ஜிகர்தண்டா பார்ட் டூவுமே வந்து அந்த ஒரு கேரக்டரை வந்து எழுதும் போது சூப்பர் ஸ்டார் rajini அவர்களை யோசிச்சு தான் எழுதுனதா ஒரு சின்ன அப்டேட் இருந்தது. பட் அந்த படம் பார்த்ததுக்கப்புறமா மீண்டும் சூப்பர் ஸ்டார் rajini அவர்களும் கார்த்திக் சுப்புராஜ் அவர்களும் உட்காந்து பேசினதுக்கு அப்புறமா தான் இந்த ஒரு ப்ராஜெக்ட்டும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட்டும் கேள்விப்பட்டிருந்தோம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் டாக்ஸிக். இந்த படத்தோட ஹீரோ yash அவர்கள் கேஜிஎஃப் பார்ட் டூக்கு அப்புறமா ஒரு கேஜிஎஃப் பார்ட் த்ரீல பண்ண போறாரா, அடுத்த ப்ராஜெக்ட் வேற ஏதாவது கமிட் ஆக போறாருன்ற பல கொஸ்டின்ஸ் இருந்து அதுக்கு எல்லாருமே ஆன்சர் பண்ற மாதிரி டாக்ஸிக் அப்படின்ற டைட்டிலில் ஒரு சின்ன டைட்டில் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த திரைப்படத்துடைய டேரக்டர் கீது மோகன்தாஸ். இந்த படத்துடைய ஹீரோயினா யாரை கமிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கரீனா கபூரை கமிட் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் ரெமோ படத்துடைய டேரக்டர், அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு படமும் பண்ணியிருந்தார் சுல்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யராஜ் கண்ணா. இவருடைய அடுத்த படமாக யார் கூட இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா SJ Suriya அவர்களை வச்சு தான் அடுத்த ஒரு படம் பண்ண போறான்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. SJ Suriya அவர்கள் லீடா பாக்யராஜ் கண்ணா அந்த படத்தை பண்ண போறாரு அப்படின்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரியான எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்லாம் இந்த மாதிரியான எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய தினமலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க.